அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் பங்குனி பதினாலாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் குற்றங்கடிதல், குறள் நானூற்றி முப்பத்தி ஒன்று. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. தெளிவுரை: செருக்கும் கோபமும் காமமும் ஆகிய இக்குற்றங்கள் இல்லாதவருடைய வாழ்க்கையில் காணும் பெருக்கம் மேம்பாடு உடையதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். சொந்த ராசியில் கும்பத்தில் சனி விளிம்பில் இருக்கிறது. சந்திரனும் கும்பத்தில். சுக்கிரன் புதன் இரண்டுமே வக்ரம் மீனத்தில். அதோடு கூட சூரியனும் ராகுவும். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் விளிம்பில் இருக்கிறது. கன்னியில் கேது, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தலைமை பண்பு நிறைந்த நீங்கள் உங்களுடைய தனித்துவத்தை ஆளுமையுடன் வெளிக்காட்டும் வாய்ப்பு கிடைக்கும். வெளிக்காட்டிக் கொள்ளாத அமைதியும் கம்பீரமும் கண்ணியமும் கொண்ட நீங்கள் இன்று பொது காரியங்களுக்கு முன்னின்று நடத்தி கொடுப்பீர்கள். மார்க்கெட்டிங் வேலை, இருசக்கர வண்டியில் அக்கம் பக்கம் பல ஊர்களுக்கும் போக வேண்டி இருக்கிறது. வண்டியும் பழுதாகிவிட்டதால் புதிய வண்டி வாங்குவீர்கள். குழந்தை பிறப்பு தாமதம் உண்டு. ஏற்கனவே கருவுற்ற பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கருக்கலைதல் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உண்டு. ஆய்வு செய்யும் குணம் கொண்ட நீங்கள் புராதன பொருட்கள் மீது நாட்டம் இருப்பதால் அதுபோலுள்ள பொருட்களை சேகரித்து வைப்பீர்கள். நீண்ட நாட்கள் தேடிய பொருள் கிடைத்த மகிழ்ச்சி வேறு, அதன் மூலம் நிம்மதியும் பெருமையும் கொள்வீர்கள் என்று. குடும்ப வியாபாரம் அதுவரை அப்பாதான் பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது மகனும் வந்துவிட்டதால் முடிவெடுப்பதில் சதா இருவருக்கும் கருத்து மோதல் ஏற்படத்தான் செய்யும். அப்பாவையோ மகனையோ ஏதோ ஒரு காரணத்தினால் பிரிந்து இருக்கும் சூழல் சில குடும்பங்களில் உண்டு. அப்பா வெளியூரில் வேலை செய்பவராக இருக்க முடியும். இன்று நீங்கள் தொழில் விஷயமாக பல ஊர்களுக்கு சென்று வாடிக்கையாளர்களை சந்தித்து சில ஒப்பந்தம் செய்வீர்கள். அது எதிர்கால வியாபார வளர்ச்சிக்கு பெரிய அடித்தளமாக இருக்கும். இன்று உங்கள் சகோதரி வழியாக மிகுந்த இடையூறுகள் உண்டாகும். இருந்தாலும் சொத்து பிரச்சனை வந்தால் பெண்களுக்கு சேர வேண்டியதை கொடுப்பதே சிறப்பு. உங்களை பற்றி சொன்னால் அனைவருக்கும் தெரிந்து இருக்கும் அளவிற்கு உங்கள் சூழலில் நீங்கள் பிரபலமானவர்தான். உங்கள் பெயரை சொல்வதை விடவும் கூட உங்கள் கல்வி மற்றும் நீங்கள் கற்று வைத்திருக்கும் வித்தை வழியாக நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீர்கள் என்று.
புதிய கல்விகள் அல்லது புதியதாக வந்த ஏதாவது ஒன்றினை பற்றிய பயிற்சியில் சேர்வீர்கள் என்று. பணி மற்றும் தொழிலில் நிலையற்ற தன்மையுடன் இருப்பதால் வருமானம் தொடர்பாக குழப்பம் ஏற்படத்தான் செய்யும். பலவிதமான திறமை இருந்தாலும் அது பிறருக்கு புரிய வைக்க போராட்டம் இருக்கும். பெண்கள் உங்களிடம் இருக்கும் தங்க நகைகளை பாதுகாக்க அதிக கவனம் செலுத்துவீர்கள். பெரும்பாலும் பெண்கள் கணவரை அடிக்கடி பிரிந்து வாழும் சூழல். அவரின் நடத்தை மீது சந்தேகம் கூட தோன்றும் உங்களுக்கு என்று. பெண்கள் சிலர் உடல் எடை போடுதல் குறித்த கவலை கொண்டு உடற்பயிற்சியில் இறங்குவீர்கள். அனைவருடனும் எளிதில் பழகும் குணம் கொண்ட உங்களுக்கு இன்று பல மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று தங்கதுரை, திருச்செல்வன், செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, ஹேமலதா, ஐயப்பன், கதிரேசன், ஜெகதீஷ், கதிர்ச்செல்வன், கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் குடல் தொடர்பான சிக்கல் ஏற்படும். கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சார்ந்த மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். உடலில் உலோகங்கள் வைத்து அறுவை சிகிச்சை செய்தல், வலிப்பு நோய், தைராய்டு, இரத்த சோகை மற்றும் குறைந்த இரத்த அழுத்த சிக்கல் ஏற்படும். தோல் நோய்கள் வந்து போகும். சுவாசம், ஈரல், மறு, வீசிங், காரணமில்லாத நோய், காது, தலை, குடல், புத்தி தடுமாற்றம், ஆவிகள் இந்த மாதிரியான பயம் இப்படியாகத்தான் இருக்கும் என்று. இன்று நீங்கள் வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ், நூலகம், பத்திரிகை ஆஃபீஸ், ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சமையலில் கீரை, பாகற்காய், மொச்சை, சுண்டல், கோவைக்காய், வேர்க்கடலை, கோதுமை உணவுகள் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இனிப்பு வகைகளின் மீது அலாதி பிரியம் ஏற்படும் இன்று. இன்று வெள்ளை, மஞ்சள், ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.